வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்பு அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் இன்றைய சமையல் காலையில் வந்து அடை. அடைக்கு வந்து கெட்டி தேங்காய் சட்னி அரைச்சேன். இதில் வந்து தேங்காய் சட்னி ஏன் வெள்ளையாக இருக்குன்னா தேங்காய் அதிகமாகவும் பொட்டுக்கடலை கம்மியாகவும் போட்டேன். பச்சை மிளகாய் சேர்க்காம இஞ்சி சேர்த்து அரைச்சேன். ஏன்னா இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா காரம் இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சதுனாலையும் தேங்காய் அதிகமாக சேர்த்ததுனாலையும் இது தேங்காய் சட்னி வெள்ளையாக இருக்கும். பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும். எப்போவுமே தேங்காய் சட்னியில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அரைங்க, மணம் சுவை அருமையாக இருக்கும். இந்த சட்னிக்கு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போ போட்டு தாளித்தம் செஞ்சுருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்தம் செய்யும் கடுகு அரை ஸ்பூன் தாளித்தம் செஞ்சு வெங்காயம் கொஞ்சம் போல் வதக்கிட்டு சேர்த்து அரைச்சி நீங்கள் திருப்பியும் தாளித்தம் செய்யுங்க. நல்ல மணமும் ருசியும் அருமையாக இருக்குது. இதில் பொட்டுக்கடலை வறுத்து சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து நம்ம பார்க்குறது முள்ளங்கி சட்னி. பிராமின்ஸை வந்து ஐயர் வீட்டு முள்ளங்கி சட்னின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முள்ளங்கி சட்னிக்கு முள்ளங்கி சின்னதாக ஒன்றரை முள்ளங்கி எடுத்துக்கிட்டேங்க. ஐந்து வரமிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக புளி, அடுத்து பூண்டு ஐந்து பல் பூண்டு, ஐந்து துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த சட்னி வந்து சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, அடை எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கும். இந்த பக்கம் வந்து நான் தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நான்கு துண்டு தேங்காவும் சேர்த்து வதக்கி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த சட்னிக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அருமையாக முள்ளங்கி சட்னி ரெடி. இந்த சட்னிக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை கூடுதலாக சேர்த்து தாளித்தம் செய்யுங்க. இப்போ வந்து எனக்கு தேங்காய் சட்னியும் ரெடியாக எடுத்து முள்ளங்கி சட்னியும் ரெடியாக எடுத்து வறுத்த தேங்காய் சட்னி தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். அடையும் ரெடியாக எடுத்து ரெண்டு சட்னியும் வைத்து நீங்கள் வந்து பரிமாறுங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். முள்ளங்கி சட்னி வந்து நல்லா வதக்கி நீங்கள் செய்யும்பொழுது மணம் தரும். சரி, இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ரசம்ங்க. அடுத்து வந்து பீன்ஸு கேரட் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். பழுத்த மாங்காய் தளித்து தாளித்தம் செஞ்சுருக்கேன். ஒரு கப்பில் தயிர், கெட்டி தயிர், ஒரு கப்பில் ஒரு பவுலில் வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன். தக்காளி ரசம், அந்த சைடு வந்து முள்ளங்கி சட்னி, நடுவில் இருக்கிறது ஸ்பெஷல் கார்ன் மஷ்ரூம் போட்டு ஒரு கிரேவி. இந்த கிரேவி எப்படி செய்கிறது, ஹோட்டல் சுவையை மிஞ்சும். இந்த கிரேவி செய்முறை வந்து லாங் வீடியோ நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். மட்டன் சுவையில் மனம் கம கமன்னு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வெஜ்ஜில் செஞ்சு பாருங்கள். மட்டனை யாரும் கேட்க விரும்பி சாப்பிட்றவங்க கேட்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ருசியும் மணமும் அபாரமாக இருக்கும்.